சூப்பரா இருக்கேன். பாத்திருக்கியா மாட்டு ட்ரெஸ் எல்லாம் பாத்திருக்கியா இல்லையா?
அனௌன்ஸ் பண்றாங்க, வண்டியில யாரும் முன்னாடி போகாதீங்க பைக்லன்னு சொல்றாங்க.
அப்படித்தான் சொல்லுவாங்க, ரூல்ஸ் போடதான் செய்வாங்க. பிரேக் the ரூல்ஸ்னு போகணும் மாப்ள.
சரி இப்ப நான் அப்படிங்கிறா. ஐயோ டேய், மாடு பக்கத்துல வாடா, பாவி.
ஐயோ ஆமா ஐயா ஐயா ஐயா. யூடியூப் சேனல்ல வந்து சார் நீங்க தானே விழுந்தது, உங்க மூஞ்சில எங்க அடிபட்டுச்சு, மாடு எங்க மிதிச்சுது, எப்படி ஏத்துச்சுன்னு கேட்பாங்க. ஜாலியா என்ட்ரி கொடுத்துடலாம், வேர்ல்டு ஃபேமஸ் ஆயிருவேன்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
ஏற்கனவே பைக்கை வந்து ஒருத்தர் மீனாட்சி முத்துநாயகர் இருக்காரு. அதனால தயவு உங்க கெஞ்சி கேட்கிற பைக் யாரும் வந்துடாது. ஒன்றல்ல இரண்டல்ல யார் பாரு? யாரா பாய் பாய். ஒன்றல்ல இரண்டல்ல முப்பத்தி ரெண்டு வண்டிகள் ஆறு பரிசுகள் வழங்கி சிறப்பிக்கப்படும். சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகர் பெரிய நற்கனியம்மன் கோயிலுடைய மத்திய விழாவை முன்னிட்டு கல்லல் நகர இளைஞர்கள் மற்றும் இளைஞர்கள்
இந்த இழுத்துருவாங்க சார், பூட்டிட்டு இழுப்பாங்க.
நடந்து கொண்டிருக்கிற சிறிய மாட்டு ஒரு ஒன்றல்ல இரண்டுல முப்பத்தி ரெண்டு வண்டிகள் ஆறு பரிசுகள் வழங்கி சிறப்பிக்கப்படும். மராமங்கல வெல்டிங் பண்ற பைக் வரட்டும். ஒன்றல்ல இரண்டல்ல முப்பத்தி ரெண்டு வண்டிகள்.
ம்.
அப்போ அப்போ பைக் படிக்கிறோம். மாடு புட்டியாச்சு. பைக் வரத்துல படிக்கிறோம். தம்பி அந்த வெள்ளை
அந்த வண்டியோட சேர்த்து வச்சுக்க வேண்டியதானே?
வண்டி ஸ்டார்ட் பண்றாரு. ஏற்பா வந்துருக்குப்பா. வணக்கம் வணக்கம். கட்சிப்பட்டி போயிருந்த போதும்.
விட்டாச்சுனே, போட. ஏய் ஏய், ஏய், அடி வர அடி வரது.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா? ஒன்று இல்லை இரண்டுல முப்பத்தி ரெண்டு வண்டியா. சிவகங்கை மாவட்டம் கல்லல் நற்கனியம்மன் கோயிலுடைய மஞ்சூரத்து விழாவை முன்னிட்டு கல்லல் நகர இளைஞர்கள் மற்றும் இரண்டு பிரிவு இளைஞர்கள் சார்பாக இல்லை குள்ளக்காரனே வேலைக்கு போறான் போயிருக்கேன் போயிருக்கேன் அவரை விடுப்பா. ஒன்று இல்லை இரண்டுல முப்பத்தி ரெண்டு வண்டியா. பைக் வா, பைக் மத்த பைக் யாரு? இந்த ரெண்டு பைக் யாரு? வா முன்னாடி வாடா, முன்னாடி வாணே, வாடா முன்னாடி வாடா, முன்னாடி போயிரு. அப்புறம் நம்ம பைக் உள்ள இருந்துச்சுன்னா அப்புறம் மத்தால வரும். வந்துரு முன்னாடி வா. ஏன் போடு உன்னையதான் பரல நீ இன்னொரு ராஜா போய் வாயா. ஒன்றில் இரண்டுல முப்பத்தி ரெண்டு வண்டியா. முதல் பரிசு பெறுவதற்கு நொண்டி பயிர் போட்டியா? தேனி மாவட்டம் கம்பம் எண்ணி பட்டியா? கம்பமா கடுமையான போராட்டம். போடுப்பா போடுப்பா, வீடியோ பைக் வாப்பா, வீடியோ பைக் ஓடுறது திரும்பி பார்க்காத நிலவ வா முதல்ல. ஒன்றில் இரண்டுல முப்பத்தி ரெண்டு வண்டிகள்.
ஏ டூ வீலர் ரெடியா?
ஏய் யாரோ நாத்த பாப்பா அறிவிட்டவளா சோத்தத்துக்கு கீழே இருந்துச்சா?
டேய்
யாரோ பைக் இல்ல இல்ல பைக்குடா.
டூ வீலர் ரெடியா? அவன் வேடிக்கை பார்த்துக்கிறீங்க.
எப்பா நிக்கிறாங்க. ஏய் அவன் என்னையா கஞ்சாவை குடிச்சிட்டு நிக்கிறானா? ஏன் நடு ரோட்ல பண்ணி போச்சா போச்சா.
எடுக்க மாட்டேங்கிறானே, எடுக்க மாட்டேறானே.
அட சோத்த அறிவிட்டவளா, நான் அறிவிட்டுச்சா போச்சா, வண்டி ஏறிச்சா, அடிச்சு விளையாங்கிற அந்த வண்டியா.
வேட்டியை கட்டி நிற்கிறானே இப்போ மறுபடியும் மறுபடியும் வேட்டியை தூக்கி கட்டிக்கு நிற்கிறேன்.
ஐயா என்னடா கஞ்சா குடிக்கிறா? ஏன்டா உயிரை வாங்குறியா?
ஆ
முதல் பரிசு காரு திரும்ப ரொம்ப பைக் போயிருங்க ஓட்டுடா.
வண்டி அடுபடுது. வண்டி எந்த மாடுன்னு தெரியலையே.
முதல் பரிசு பெரு ஏப்பா அந்த முன்னாடி போற பைக் ஏத்தாப்புல பைக் வந்து ஊரக நிக்க சொல்லுங்கப்பா. இந்த ஒரு மாடு போச்சு, பைக்கை வச்சு நூத்தி சொல்லுங்க.
எனக்கு சொல்றாப்புல காதுலயே வாங்க மாட்டானே.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பமா எட்டி பட்டியா?
சொல்றாப்புல காதுலயே வாங்காம நிற்கிறானே.
கடுமையான போராட்டம். ஒன்றில் இரண்டுல பதினாறு வண்டிகள். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. தம்பி பைக் வாங்க போ தம்பி வாடா டேய் வந்துடுறேன் தம்பி வந்துருங்க, போட்டு முன்னாடி வந்துருங்க. ஒன்றில் இரண்டுல சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முப்பத்தி ரெண்டு வண்டிகள். முப்பத்தி ரெண்டு வண்டியை ரெண்டாம் பத்துங்க.
நம்மளாலதான் காணா.
முதல் சுற்று பந்தயம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதா தேனி மாவட்டம் கம்பம் முத்து ஆசிரியர்.
அதுதான் நம்மளாதான் காணா. அடே அப்படியே ரைட்ல வர நிப்பாடுங்க.
முதலாவதா தேனி மாவட்டம் கம்பம் தொட்டி பட்டிய.
நிப்பாடிங்கண்ணே.
இரண்டாவதா கம்பம், மூன்றாவதா பதினெட்டாயிரம் எண்பது வேலியக்குடியை சேர்ந்த தேவர் போனார் பாச்சைக்கு. ஒன்றில் இரண்டுல முப்பத்தி ரெண்டு வண்டிகள். தம்பி பைக் வாப்பு, ஏன்னா இது சரியா வராது.
போவா.
எல்லாரும் வந்துடும்.
இல்லைண்ணே வரட்டும், மாடுகளை விட்டு போவோம்.
கொஞ்சம் விட்டோம்னா எல்லாரும் வந்துடும். போடுங்க வாப்பு வாப்பு.
ஒரு கடைசி சீட்டு முன்னாடி வந்துட்டாப்லண்ணே.
நம்மால இந்த வரேன்.
யார் அடி விட்டான்னு தெரியல. ஏ அண்ணே சொன்ன மாதிரியே நம்மளை தானே கல்யாணம் வராப்ல. போடுண்ணே. யாரை முடிச்சு விட்டான்னு தெரியல அந்த டூல இருக்கிறேன்.
போமா?
போடுனே போடுறேன், ரொம்ப தள்ளி வருதுனே. போடுனே.
போவா.
போடு.
குடி வந்துருச்சோ?
இல்லைண்ணே, செம்பனூர் தாண்டணும். அதுக்குள்ளேயா குடி.
போட்டு சேர்த்துருவாப்ல. இப்போதான் தாவு. ஆனால் இது பூரா பறக்குது.
இல்ல கொடியில இப்படி போனுச்சுன்னா கொடியில சரியா
தேனி மாவட்டம் கம்பம் பெரியவர்கள் பேசியம்மா.
பார்ப்போமே. ஆனால் ராஜ்குமார் ஓட்டி போகிறாப்ல.
கடுமையான போராட்டத்திற்கு ஆறாவதா கல்லல் உடையப்பா சத்தியப்பா ஓட்டி வருகின்ற
போடு,
போனோம்னா மாட்டிக்கிறோம்.
சாரதி கவியின். ஏழாவதா அமர்ந்திருக்கப்பாடு கம்பமா.
முன்னாடி போயிடுவோமே, அங்கே போயிடும், அந்த வண்டி போயிடும்.
கடுமையான போராட்டத்திற்கு எட்டாவது
போட்டுனே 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 போட்டு.
எட்டு வண்டிகள்
அதான் போயிருங்க, அதான் முன்னாடி ஸ்டாப்ல வரேன்.
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் எம்பிப்பட்டி. இரண்டாவது
போட்டு ஒட்டி போனேன். இந்த வரேன் கேப்பு அப்படியே ஒட்டி போய்ங்க, அப்படியே ஏற்றிடலாம். போட்டு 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 போட்டு
ஐந்தாவது அமர்ந்திருக்கும் ஆறாவது அமர்ந்திருக்கும் கம்பம், ஏழாவது அமர்ந்திருக்கும் பதினாறு இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு.
போட்டுனே. இதுதானே கேப்பு, இதை விட்டா அவ்வளோதானே, கேப்பு கிடையாது.
பாப்பா நம்ம கார் போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் என்டிப்பட்டி, இரண்டாவதா கம்பம் முத்து ஆசிரியர், மூன்றாவதா பாச்செட்டி என்ன பண்ணா பாச்செட்டி பாண்டிய கோனார் வேதியப்படியை சேர்ந்த சேகர் கோனா, நான்காவதாக நொண்டிக்கோயில்பட்டி செல்பாண்டி தேவா, ஐந்தாவதா கல்லல் உடையப்பா சத்தியப்படா, ஆறாவதா தேனி மாவட்டம் ராஜ்குமார், ஏழாவதா சுண்டரிக்கமான கம்பா. தம்பி பைக் வந்துருங்க, பைக் வந்துருக்கு போ முன்னாடி போயிருங்க, உபத்துக்கு நிறைய குண்டு பைக் நரசிப்பட்டி குண்டு பைக் போட்டு ஒன்றில் இரண்டுல முப்பத்தி ரெண்டு வண்டி இரண்டாம் பரிசுக்காக முதல் சுற்று பந்தயத்திலே பதினாறு வண்டியா.
போட்டுனே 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 போட்டுனே. மாடு பக்கம்னே.
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா? இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் என்டிப்பட்டி, என்டிப்பட்டி மலைச்சாமி, தேனி மாவட்டம் கம்பம் பங்களா ஈஸ்வரன். போடுப்பா போடுப்பா போடுப்பா. கடுமையான பொருள் பாச்சட்டி சீட்டு வந்தது அதுதான். காரு காரு சீட்டப்ப மாத்தி வச்சிருக்கானா? ஓட்டாளி மாத்திருக்காளா? சொல்லணும்லப்ப. நான் எழுதியிருக்கிறது என்ன எழுதியிருக்க?
மெதுவானே மெதுவானே.
வலது பக்க காரு, வலது பக்க காருப்பா, போடுப்பா போடுப்பா.
உள்ள விட்டுனே உள்ள விட்டுனே.
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் என்டிப்பட்டியா கம்பமா?
தெளிவா விட்டாப்லனே. ஓடிட்டாப்ல.
முப்பத்தி ரெண்டு வண்டி காக்கா போடாத ஓரம் உள்வழியில பல்லாம், உள்வழியில பல்லாம் போடு போடுப்பா. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கா? அடுத்து குதிரை வண்டி பந்தயம் போடுப்பா போடுப்பா போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் எட்டிப்பட்டி கம்பான், இரண்டாவதாக கம்பான், மூன்றாவதாக கம்பான், நான்காவதாக பாச்சட்டி,
அண்ணே மெதுவாண்ணே மெதுவாண்ணே
நான்காவதாக தூரங்களாம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவதாக நெற்புவப்பட்டி, நெற்புவப்பட்டி. ஆமா சத்தப்பாட்டி. தம்பி தம்பி பைக் வந்துறியா? வலது பக்கம் போசு மரம் சத்தப்பாட்டி, வலது பக்கம் போசு மரமியா? முப்பத்தி ரெண்டு வண்டி முப்பத்தி ரெண்டு வண்டி முப்பத்தி ரெண்டு வண்டி இன்னொரு சுட்டு பண்ணியா இருக்க.
அண்ணே மெதுவாண்ணே மெதுவாண்ணே அண்ணே மெதுவா மெதுவா.
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் எட்டிப்பட்டி, இரண்டாவதாக கம்பம், மூன்றாவதாக எட்டிப்பட்டி, நான்காவதாக கல்லல் உடையப்பா சத்தியப்படம், ஐந்தாவதாக நெற்புவப்பட்டி, ஆறாவதாக கொண்டிருக்கிற ரொட்டிகோல்பட்டி, ஏழாவதாக கொண்டிருக்கிற கம்பா, எட்டாவதாக இன்போடு யாரு இன்போடு பேர தர்ற ஏ எட்டாவதாக தவறம்பலம். போடுப்பா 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 போடுப்பா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் முத்து ஆசிரியார். போடுப்பா. இரண்டாவதா தேனி மாவட்டம் எட்டிப்பட்டி கம்பா, மூன்றாவதா கல்லல் உடையப்பா சத்தியம்பலம், நான்காவதா கொண்டிருக்கிற சுந்தரேந்தல் கோகுல்ராஜா நெற்புவப்பட்டி பிரபு, ஐந்தாவதா கொண்டிருக்கிற ராஜ்குமார், ஐந்தாவதா கொண்டிருக்கிற மீனாட்சிபுரம் தேனி மாவட்டம் மீனாட்சிபுரம், ஆறாவதா கொண்டிருக்கிற கம்பம், ஏழாவதா கொண்டிருக்கிற மாடு நொண்டிகோல்பட்டி துரைப்பாண்டி தேவர், எட்டாவதா கொண்டிருக்கிற மாடு சுண்ணாம்பு சுண்ணாம்பூர் துவரங்குளம். மொத்தம் முப்பத்தி ரெண்டு வண்டியை ரெண்டா பிரிச்சிருக்காங்க. முதல் சுற்று பண்ணையா. இதற்கு அடுத்தபடியா இன்னொரு சுற்று பண்ணையா இருக்கு. எப்பா போய் திருப்பிக்கலாமா? படி வந்துச்சா? என்ன இருக்கா? மெதுவா போதும். கரெக்ட். நெற்புப்பட்டி பைக்ல போடா. ஒன்று இல்ல இரண்டு இல்ல முப்பத்தி ரெண்டு வண்டியா. ஏத்தாப்புல ஒரு கார் நல்லா ஓரங்கடிச்சிருக்கனே. முன்னாடி பேரு பைக் நண்பர். இன்னொரு சுற்று பண்ணி இருக்கு. முதல் பரிசு வீடியோ பைக் வாப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு தேடி வீடியோ பைக் வாப்பா. ஓட்டாளி சுத்தம் போறாரு வா. போடுப்பா போடுப்பா. எப்ப போய் திருப்பிக்க போப்பா போப்பா போய் திருப்பிக்க. கொடி வந்துட்டு போ போப்பா வேமா போப்பா. தம்பி மத்த பைக்ல ஒதுக்கி நிப்பாட்டிக்கிறங்க நிப்பாட்டிக்கிறங்க. கொடி வந்துருச்சு. போடுப்பா போடுப்பா கார் போடுப்பா. ஏத்தாப்புல ஒரு கார் ஓரங்கடியா. நல்லா உலகத்துல கார் ஓரம் வந்துல. ரைட் போடுப்பா. இருடா போடுப்பா போடுப்பா போடுப்பா. போடு போடுப்பா. ஏமா போ காரை பத்திட்டு எட்டு வண்டிகள் தனியாக தம்பி பைக் சரியா
அரவிந்தா அரவிந்தா அரவிந்த் வந்துட்டாப்ல, சொத்தப்பாண்டி வந்துட்டாப்ல.
எத்தனை இருக்கு? இருக்குல்ல தம்பி ஓட்டாளி வந்து ஒரு ஆள் பிடிச்சிருங்க. பத்தாள் சொல்லுங்க. முதலாவதாக வரவேற்பா தம்பி ஒரு ஆள் பிடிச்ச முதலாவதாக கம்பம், இரண்டாவதாக கம்பம், மூன்றாவதாக நெற்புவப்பட்டி, நான்காவதாக எட்டிப்பட்டி. மாடு வந்து ராஜுகுமார் ராஜுகுமார் மாடு வந்து கேட்டு
அண்ணே நிப்பாட்டிக்கணே, வண்டியை திருப்பிக்கணே. அமுக்குண்ணே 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 தள்ளே. அண்ணே அந்த பொலியில விட்டுறாம நிப்பாட்டுங்கண்ணே, மாடு வருதுண்ணே.
போச்சு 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 போச்சு.
எதிர் வண்டி எதிர் வண்டி போடுண்ணே போடுண்ணே.
ஆஹா, முடிஞ்சாய், முடிஞ்சு முடிஞ்சு எல்லாம் இங்கே
மூணு வண்டி. என்னாச்சு?
எது அதுதான் சொல்றேன். கம்பத்தில் அடிச்சு விழுகுமா வண்டியில் அடிச்சு இவன் தேங்காய் வாங்கி அந்த இங்கே போட்டிருந்தேன் இல்லை தோட்டத்தில்
ஆமா போடுண்ணே போடு. அப்படியே வருதுண்ணே இது.
அடிச்சு
ஆறாவது அசுரரிக்கமான கல்லல், ஏழாவது நொண்டி கோயில் படி ஓடுபா ஓடுதா. ஏ மாட்ட வர நிப்பாட்டிக்கப்பா, மாட்ட வர போய் வேறு போடுப்பா. யார போய் சொல்றா?
போவா முன்னாடி.
தம்பி முன்னாடி ஏ வீடியோ போய் வாயா. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் வெண்ணிலா ஆனந்தா முத்து பாண்டிய. இரண்டாவது வீடு கப்ப சுப்பு ஆசிரியா. மூன்றாவது பெறுவதற்கு நர்சைப்படை சேர்ந்த பிரபு.
ரைட்டா ஓடிங்க,
ஒன்றல்ல கடுமையான போராட்டத்திற்கு நான்காவதா தேவா சும்மா நர்சைப்படி தம்பி பைக்காரு. ஏய் ஏன்டா அப்படி பண்றியா? ஏன்டா அப்படி இல்லைன்னா உங்க அப்பா வேற கடிக்கிறதுக்கே வர்றியா? போடா. ஒன்றல்ல இரண்டுல பதினாறு வழி அதே வந்துருவேனே. சரியா வந்துருக்கணும். பேரு முன்னாடி பேரு. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கப்பா வெண்ணிலா ஆனந்தா. இரண்டாவதா கப்பா முத்து ஆசிரியா.
ரைட்டா ஓடிங்க.
மூன்றாவதா ஓட்டால் வெளியே இருக்கியா. நான்காவது உடனடிக்கப்பட்ட நெற்பள்ளி ஐடியார் வர்றா சட்டப்பாண்டி சுத்தரேந்தல் கோகுல் ராஜா, சுத்தரேந்தல் கோகுல் ராஜா. ஐந்தாவது உடனடிக்கமான என்னடா பாய சாச்சி போட்டியா? போடுதா போடுதா. வலது பக்க காரு, வலது பக்க காரு, சந்திரா சந்திரா காரு. தம்பி வீடியோ பைக் வாங்க. அந்த மூணு பைக் யாரு? முன்னாடி வந்துருங்க, முன்னாடி போயிருங்க. தம்பி யாரு? வந்துருங்க வந்துரு, வா முன்னாடி வா. ஒன்று இல்லை இரண்டு இல்லை பதினாறு வண்டியா. இன்னொரு சட்ட பதிவு இருக்கு கார் மெதுவா. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் வெண்ணிலா ஆனந்தா ஓட்டியிருந்து சாதி அரவிந்தா. போடுதா என்னத்தான் பிரேக் இருக்கிறா? இரண்டாவதா கம்பம் முத்து ஆசிரியா. உள்ளூரில் வளம் பல்ல இருக்கு, ஓட்டல் இருக்க விட உள்வரையில பல்ல இருக்கு, பல்ல இருக்கு, பல்ல இருக்கு. போடுதா போடுதா. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் வெண்ணிலா ஆனந்தான். இரண்டாவதா கம்பம் முத்து ஆசிரியர். மூன்றாவது அசுந்தரிக்கமடு தேவார மலைச்சாமி. நான்காவது அசுந்தரிக்கமடு நட்புப்பட்டி பிரபு சுந்தரேந்திர மோகன் ராஜா. ஐந்தாவதாக சுண்ணாம்பூர். ஆறாவதாக நொடிகல்படி திருப்பாட்டி தேவர். ஏழாவதாக கல்லல் உடையப்பா சக்தி அம்பலா. தம்பி பைக் வந்துருங்க, பைக் வா, கார் மெதுவா போடு, கார் மெதுவா போடு. ஏழு வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் வெண்ணிலா ஆனந்தா போடுதா. இரண்டாவதா கம்பம் முத்து ஆசிரியர். மூன்றாவதா தேனி மாவட்டம் தேவார சின்ன சுடரிய மீனாட்சிபுரம். நான்காவது அசுந்தரிக்கமன் சுந்தரேந்திர கோகுல் ராஜா நற்புப்பட்டி பிரபு. கடுமையான போராட்டத்திற்கு ஐந்தாவதாக கல்லல் உடையப்பா சக்தியம்பலம். ஆறாவது அசுந்தரிக்கமன் நொடிகல்படி பெருப்பாட்டி தேவார். ஏழாவது அசுந்தரிக்கமன் சுண்ணாம்பு தூரங்குளமா. ஏழாவது அசுந்தரிக்கமன் தூரங்குளம். போட்டி இந்த சாரி லெப்ட் உப்பு பைக் வாப்பா, பைக் வாப்பா. முதல் பரிசு எல்லாமே ஒரு நேரம் வருதுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்ப வெண்ணிலா ஆனந்தன் ஓட்டி வருகின்ற சாரதி அரவிந்தான். இரண்டாவதா கப்ப முத்து ஆசிரியர் ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரன். தம்பி வீடியோ போய் கொஞ்சம் வாங்க தம்பி, வீடியோ போய் கூட்டாளு வாயா, மாடு ஒட்டிச்சுல யார் போடுவா? மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் மீனாட்சிபுரம் சின்ன சுரணி ஜாயிண்ட். நான்காவது அசுரமான கடுமையான போராட்டத்திற்கு நான்காவது நெற்பப்பட்டி பிரபு சுந்தரேந்திர கோகுல் ராஜா. ஐந்தாவதா கல்லல் உடையப்பா சத்தியம்மனா கார் மெதுவா. தம்பி தம்பி எல்லா பைக் போயிருங்க, வந்துருங்க, கோச்சுக்கிறாரு. டேய் உள்ள போற விடையா போகல. ஒன்று இல்ல இரண்டு இல்ல போடுப்பா, கார் போடுப்பா. முதல் பரிசு ஜாயிண்ட் இருக்கா? முதல் பரிசு ஜாயிண்ட் இருக்கா பாரு. தேனி மாவட்டம் கம்பம் வெண்ணிலா ஆனந்தா முத்து பாண்டி.
மெதுவானே மெதுவானே. ஆ அப்படியே போட்டேனே, அப்படியே போட்டேன்.
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு முத்து பாண்டியா போடுதா போடுதா. கம்பம் முத்து ஆசிரியரா? முத்து பாண்டியா கம்பம் முத்து ஆசிரியரா? முத்து பாண்டியா கம்பம் முத்து ஆசிரியரா? ரெண்டு உள்ளாட்டி வெளியில இருக்குப்பா, ரெண்டு உள்ளாட்டி வெளியில இருக்குப்பா. கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதா கம்பம் முத்து ஆசிரியார். இரண்டாவது அசுந்தரிக்கமான தேனி மாவட்டம் கம்பா. மூன்றாவது அசுந்தரிக்கமான தேனி மாவட்டம். நான்காவது அசுந்தரிக்கமான சிவகங்கை மாவட்டம் சுந்தர் வேண்டா கோகுல் ராஜா நெற்புறப்பட்டி பிரபு. ஐந்தாவது அசுந்தரிக்கமான கல்லல் உடையப்பா சக்தி அம்பலம். ஐந்து வண்டிகள் கடுமையான போராட்டம். ஆறாவது அசுந்தரிக்கமான சுண்ணாம்பு தூரங்களா. ஏழாவது அசுந்தரிக்கமான நொடிகள் பற்றி திருப்பாண்டி தேவன். ஏழு வண்டிகள் தனியாக.
முதல் பரிசை பெறுவதற்கு கே கே பேட்டை சந்திரனா, கப்ப மரவிந்தனா, கொட்டிப்புறப்புதூர் ராஜ்குமாரா, கொல்லங்குடியை சேர்ந்த சத்தா பாண்டியனா, தெற்குப்பேட்டை சேர்ந்த பிரேமா. கடுமையான போராட்டம். அரியாகுப்பம் சத்த பாண்டியனா? போடுப்பா போடுப்பா போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பமா முத்து ஆசிரியர். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு வெண்ணிலா ஆனந்தான் ஜாயிண்ட் பாரு முத்துப்பாண்டி. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் போடுப்பா தேனி மாவட்டம் மீனாட்சிபுரம் சின்ன குருளி ஓட்டி வருகிற தாசி ராஜ்குமார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதா கல்லல் உடையப்பா சக்தி அம்பலம். ஐந்தாவதா சுந்தரவேந்தல் கோகுல் ராஜா. வலது பக்கம் காரு, வலது பக்கம் காரு, வலது பக்கம் காரு. ஓட்டாளிகள் கவனா. உள்ளோட்டு வண்டியில இருக்குப்பா. மாடு ரயில்ல வரும்போது உள்ளோட்டு வண்டியில போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு யாரு? ஏ அந்த பைக் யாரா? புல்லா பைக்க, புல்லா பைக் யாரா? சோத்த திங்கிறே வேற தெரிஞ்சுக்கிறியா? நிப்பாட்றா பைக்கா, நிப்பாட்றா. யார் அது? நம்ம ஆள் தான் உள்ள வந்தாப்புல ஒரே இல்ல. முன்னாடி வந்து எல்லாரும் பின்னாடி வாயா, பின்னாடி வா, பின்னாடி வா, கிட்டு பின்னாடி வா. போடுப்பா போடுப்பா போடுப்பா. வீடு போய் வாப்பா, வீடு போய் வாப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் முத்து ஆசிரியர் ஓட்டி வருகின்ற சாரி சந்திராஜ். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ஜாயிண்ட் பாரு வெண்ணிலா ஆனந்தன். இன்னொரு ஜாயிண்ட் பாடுறா கம்பம் முத்துப்பாண்டி. போடுப்பா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் தேவாரம் சின்ன சுருளி மலைசாமி. நான்காவதா கல்லல் உடையப்பா சக்தி அம்மன். கல்லல்ல ஜாயிண்ட் இருக்கா? ஐந்தாவதா சுந்தரிக்கிற மாடு சுந்தரேந்தல் கோகுல் ராஜா நெற்புப்படி செல்ல பிரபு. ஆறு வண்டிகள் கடுமையான போராட்டம்.
அடி விட்டாங்க எங்க ஒருத்தன் அடி விட்டாங்க எங்க?
ஏழாவதா சுந்தரிக்கிற மாடு சுண்ணாம்புரா நொண்டிக்கோயில்பட்டி துரைப்பாண்டி தேவரா.
மெதுவானே மெதுவானே மெதுவானே
கடுமையான போராட்டம். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு.
அண்ணே, மெதுவா மெதுவா மெதுவா.
அடுத்த குதிரைப்பட்டி பந்தயம்.
ஐயே
இன்னைக்கு பூரா இங்கேயே உட்காந்துருங்க. போடுப்பா போடுப்பா போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் முத்து ஆசிரியார்.
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் பதினெட்டாம் படி கருப்பர் துணை. பத்தி பத்தி கவனம் சந்திரா கவனம் சந்திர கவனம். கடுமையான போராட்ட பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் வெண்ணில ஆனந்தார் கம்ப முத்துப்பாண்டி ஒரு மாடு முதல் மாடு. இரண்டாம் கடுமையான பைக்கா பைக் ஏரியா. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு தேவாரம் மலைச்சாமி மீனாட்சிபுரத்தை சேர்ந்த சின்ன சொல்லி ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டிபுரம் ராஜ்குமார். சாரதியிலே வலது பக்கம் பஸ், வலது பக்கம் பஸ், வலது பக்கம் பஸ், வலது பக்கம் பஸ். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் வெண்ணில ஆனந்தாள் கம்பத்தை சேர்ந்த முத்துப்பாண்டி. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு கல்லல் உடையப்பா சக்தி அம்பலம். நான்காம் பரிசு பெறுவதற்கு நெற்புறப்பட்டி பிரபு சுந்தரன் என்பவர் சேர்ந்த கோகுல்ராஜா. ஐந்தாம் பரிசு பெறுவதற்கு கம்பம் முத்து ஆசிரியார். ஆறாம் பரிசு பெறுவதற்கு தோழங்குளத்தை சேர்ந்த ஆரிய நாச்சி துளாய். ஒன்றல்ல இரண்டல்ல பதினெட்டு வண்டிகள், பதினெட்டு வண்டி, பதினாறு வண்டிகள், மூன்று வண்டிகள் தனியா.
கடுமையான போராட்டம் பிறகு ஏழாவதாக நொண்டிவேல்பட்டு துரைப்பாண்டி தேவார்.
அண்ணே, அப்படியே ரைட்டில் ஓரம் கட்டி போட்டுங்க, ரைட்டில் ஓரம் கட்டி கவனம் இருக்கு.
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினாறு வண்டிகளை மூன்று வண்டிகள் தனியாக கார்பட்டுப்பா.
நிற்கிறேன் நிற்கிறேன்.
எப்போ அஞ்சாம் மாடுக்கு அப்புறம் பைக் வராதா?
மாடு கூட அங்கிட்டு தானே வருது.
ஆறாவது மாடு மாட்டை பார்க்காதே, மாட்டை பிடிக்காத பைக் ஏற கல்லல் welcome பாய் போக முன்னாடியே கார் ஓட்டு, கார் ஓட்டுங்க.
போவா
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு தேனி மாவட்டம் மீனாட்சிபுரம் சின்ன சுருளி தேவாரத்தை சேர்ந்த மலைசாமி ஓட்டி வந்த சாரதி ராஜ்குமார்.
ஆ ஓகேண்ணே. ஆறு பரிசு இருக்கு, நீ அஞ்சு பாயிண்ட்டுக்கே வந்துட்டாங்க. ஆ போடுண்ணே போடுண்ணே போடுண்ணே. அண்ணே ஆறு பரிசு இருக்குண்ணே, ஆறாவது மாடை விடுங்கண்ணே.
வெண்ணில ஆனந்தா கம்ப முத்து பாண்டியோட மாடு இரண்டாம் பரிசு பைக் வாயா. அட பைக் போன் எடுக்க போறேன் வாயா. நாசமா போன போன உருவாகி விட்டு வந்ததை பூரா கெடுக்கிறது.
இருந்து வராப்புல ஆறாவதா. ஆ போட்டுமே போட்டுமே.
ராஜா ஐந்தாம் பரிசு பெறுவதற்கு கம்ப முத்து ஆசிரியார். கார்மிகா கார்மிகா. முதல் பரிசு பெறுவதற்கு ராஜகுமாரா அரவிந்தரா தெற்கப்பட்டு பிரேமா.
ஏய் மாடு வந்துருச்சுண்ணே. போட்டு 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 முன்னாடி போயிரு முன்னாடி போயிரு. பிரேமன் வண்டி முன்னாடி போயிரு. சடமுட சடமுடன்னு இடிச்சனே.
ஆமா, ஆன்லைன்ல வந்து புக் பண்ணி கொடுங்க. யாரா இருந்தாலும் சரி. தம்பி ஊரை ஓட்டுப்பட்டு யாரு உனக்கு தெரிய சொல்லுமா? வாயா. என்ன முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் தேவாரம் மலைச்சாமி மீனாட்சிபுரம் சின்னச்சுருளி. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு கம்ப வெண்ணில ஆனந்தன் கம்பம் முத்துப்பாண்டி.
அண்ணே அப்படியே வலதுக்கும் ஓரமே வலதுக்கும் ஓரமே போட்டான்.
மூன்றாம் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கல்லல் உடையப்ப சக்தி அம்பலம். கடுமையான போராட்டம் பிறகு நான்காம் பரிசு பெறுவதற்கு சுந்தரன் என்ற கோகுல் ராஜாவா கம்ப முத்து ஆசிரியரா கடுமையான போராட்டம். சொத்த பாண்டியா பிரேமா அரவிந்தனா ராஜகுமாரா. முதல் பரிசு பெறுவதற்கு இப்ப யூடியூப் வந்து சொன்னா கேளுங்க. யாருக்கு அந்த குறுக்க போறது நிலவனே கீழே வந்தா கைகால வெயில ஒத்த ரூபா காசு தர மாட்டாங்க. வீட்டுல புள்ள ஒட்டிய மகன் வந்துருங்க. ஏய் தம்பி, இந்த வேலையில கீழே ஒழுங்கா எடுத்தா இடையில இல்லாட்டி வந்துடுறேன், இல்லாட்டி ஓரம் கட்டி நிப்பாட்டிக்கிறேன். சும்மா தேவையில்லாம பேசக்கூடாது. மாடு மஞ்சள் பசத்தனை பிடிச்ச உனக்கு ஏன் கோவம் வருது?
ஓடிக்கணும் ஓடி.
நீ ஒரு ஓட்டாளி தானே, நீ ஒரு ஓட்டாளி தானியா? நீனே ரெண்டல் பண்ணலாமா? போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் மலைச்சாமி மலைச்சாமி மலைச்சாமி.
ஏ மாடு பூரா சேர்ந்துருச்சுண்ணே, மாடு பூரா சேர்ந்துருச்சுண்ணே.
எங்க மாப்ப சுந்தரம் ஏந்தலா சம்பமா கடுமையான போராட்டம். ஓட்டுடா ஓட்டு இதுலயா ஓட்டு.
அண்ணே நிலவனே நிலவனே இங்கிட்டு.
மாடு மனசுக்காம விரசோட்டு, மனசுக்காம விரசோட்டு. மேலப்பட்டு சந்திர வண்டியில இருக்க மாடு கவங்கட்டில வண்டியில இருக்கிறா. கடுமையான போராட்டம் பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு சின்ன சுருளி சின்ன சுருளியா. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு சுந்தரனேந்தல், மூன்றாம் பரிசு பெறுவதற்கு வெண்ணில ஆனந்தன், நான்காவது பரிசு பெறுவதற்கு முத்து ஆசிரியார்.
அண்ணா நிக்கிறேன் நிக்கிறேன். ஆ போய்க்கிறேன்.
கடுமையான போராட்டம் பிறகு ஐந்தாம் பரிசு பெறுவதற்கு
அண்ணே அண்ணே மாடு இழுத்து போய் விடுங்கண்ணே.
கல்லல் உடையப்பா சக்தி அம்பலம், கல்லல் உடையப்பா சக்தி அம்பலம்.
அண்ணே மாடு இழுத்துட்டு போனே, மாடு இழுத்துட்டு போனேன்.
ஆறு மாட்டு கொடி வாங்கி ஆறு பரிசு ஆறு பரிசு ஆறு பரிசு. கடுமையான போராட்டத்திற்கு நான்காம் பரிசு பெறுவதற்கு கல்லல் உழைப்பா சத்தியபுரம், ஐந்தாம் பரிசு பெறுவதற்கு என்டிப்பட்டி முருகன்.
அண்ணன் போட்டோ பிடிச்சாரு போட்டாங்க. பைக்ல இருந்து மாடை பைக்ல பிடிச்சிட்டு வந்தே தள்ளி விட்டுருச்சு. நில்லு நில்லு, மாடு வருது, நில்லு. என்ன வந்துச்சுடா அந்த கண்ணு?
எதிர் வண்டி டாஸு.
அதான் ரெஸ்டாரண்ட் பைக்ல என்ன வந்துச்சுனே?
ஆ டாஸு டாஸு எதிர் வண்டி டாஸு செம்மாடி சரியான அடி.
சூப்பரா இருந்துச்சு மாடு.
ரெண்டரை லட்ச ரூபாய் அந்த கண்டு.
மாடு வருது, மாடு வருது, மாடு வருது.
ஏய் ஏய்.
ஊரே முடியாது. என்ன?